சீமான பல பேரு நம்பி இன்னைக்கு தெருவுல நிக்கிறான் பல பேரு தம்பி. சீமான பல பேரு நம்பி இன்னைக்கு தெருவுல நிக்கிறான் கதறிட்டு தம்பி. சீமான பல பேரு நம்பி. தமிழ் தேசியம் உசுருன்னு சொல்வான் சீமான், தமிழ் தேசியம் உசுருன்னு சொல்வான். ஆனா திரள் நீதி கேட்டு தம்பிகளை கொள்வான். தமிழ் தேசியம் உசுருன்னு சொல்வான். ஆனா திரள் நீதி கேட்டு தம்பிகளை கொள்வான். தனதான தனனானா. சாதிய ஓட்டுகள் தீட்டு சீமானுக்கு, சாதிய ஓட்டுகள் தீட்டு. ஆனா அவங்கிட்ட பணம் இருந்தா அவனுக்கு தான் சீட்டு. சாதிய ஓட்டுகள் தீட்டு. சீமான பல பேரு நம்பி இன்னைக்கு தெருவுல நிக்கிறான் கதறிட்டு தம்பி. சீமான பல பேரு நம்பி. தமிழ் வழியில் படிங்கன்னு சொல்லுவான் சீமான், தமிழ் வழியில் படிங்கன்னு சொல்லுவான். ஆனா அவன் புள்ளைய இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல தள்ளுவான். தமிழ் வழியில் படிங்கன்னு சொல்லுவான். ஆனா அவன் புள்ளைய இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல தள்ளுவான். தனதான தனனானா. சீமான பல பேரு நம்பி இன்னைக்கு கதறிட்டு நிக்கிறான் நடு ரோட்டுல தம்பி. சீமான பல பேரு நம்பி. குடிக்க கூடாதுன்னு சொல்லுவான் சீமா, குடிக்க கூடாதுன்னு சொல்லுவான். ஆனா ரெமி மார்ட்டின் வேணும்னு தம்பி கிட்ட கெஞ்சுவான். குடிக்க கூடாதுன்னு சொல்லுவான் சீமான், குடிக்க கூடாதுன்னு சொல்லுவான். ஆனா ரவி மார்ட்டின் வேணும்னு தம்பி கிட்ட கெஞ்சுவான். சீமான நம்பி தான் தம்பி. அழகான பொண்ணுன்னா உசுரு சீமானுக்கு, அழகான பொண்ணுங்கன்னா உசுரு. ஏம்பா காளி அம்மானாக்கா உனக்கு ஏண்டா பிசுரு? அழகான பொண்ணுன்னா உசுரு சீமானுக்கு, அழகான பொண்ணுன்னா உசுரு. ஏண்டா காளி அம்மானாக்கா உனக்கு தான் மசுரு. தனதான தனதான தானா. மேடையில் எனக்கு ஒண்ணு பேசுவான் சீமான், மேடையில் எனக்கு ஒண்ணு பேசுவான். அதனால பிரச்சனைன்னா பின்னாடி ஓடுவான். அதனால தனதானா. சீமான பல பேரு நம்பி இன்னைக்கு நடுத்தெருவுல நிக்கிறாண்டா நிறைய பேர் தம்பி. சீமான பல பேரு நம்பி. அஞ்சாத சிங்கம் தான் சீமா. எங்க அண்ணன் அஞ்சாத சிங்கம் தான் சீமா. ஆனா சாட்டைய கண்டாக்கா உச்சாதான் போவான். அஞ்சாத சிங்கம் தான் சீமா. ஆனா சாட்டைய கண்டாதான் உச்சாதான் போவான். சீமான நம்பி தான் தம்பி. இன்னைக்கு பல பேரு நிக்கிறான் தெருவுல தம்பி. தனனானா. மானமோ ஈனமோ இல்ல சீமானுக்கு, மானமோ ஈனமோ இல்ல. ஆனா பணம் மட்டும் தானே சீமானின் கொல்ல. மானமோ ஈனமோ இல்ல. ஆனா பணம் மட்டும் திறநிலையில் அடிக்கிறான் கொல்ல. தனதான தனனானா. இன்னும் இருக்குடா தம்பி, சொன்ன காது தாங்காது சீமான நம்பி. நிறைய பேர் நிக்கிறான் ரோட்ல தம்பி, அதனால திருந்துங்க இதுவே நாட்டுல. நிறைய பேர் நிக்கிறான் ரோட்ல சீமான நம்பி தன் தம்பி. இங்க நிறைய பேர் நிக்கிற ரோட்டுல தம்பி.
இது சீமானுடைய ஆமை குஞ்சுகளுக்கு சமர்ப்பணம். அன்பு நேயர்களுக்கு வணக்கம். முக்தார் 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 கடந்த ஒரு வாரமாக, அதாவது ஒரு 3 நாள்ல இருந்து இந்த ஆமை குஞ்சுகள், சீமானின் தம்பிகள், மானமும் இல்லாத, ஈனமும் இல்லாத, சூடும் இல்லாத, சுரணையும் இல்லாத, கொள்கையும் இல்லாத, கோட்பாடும் இல்லாத பச்சோந்தி சீமானினுடைய தம்பிகள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய இந்த ஆமை குஞ்சுகள் முக்தார் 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 முக்தாரை போக்சோவில் கைது செய்ய போகிறார்கள். முக்தார் வந்து இப்படி செய்யலாமா? முக்தார் வந்து ஒரு சிறுவனை இப்படி வந்து அநாகரிகமாக நடத்தினார் அப்படின்னு கதறிக்கொண்டிருக்கிறார்கள். முக்தார் செய்த தரமான சம்பவம். ஏன்னா ஒரு குழந்தைய பெத்தவங்க கண்டிக்கணும். பெத்தவங்க கண்டிக்கலாம், ஊர்ல இருக்கிற மத்தவங்க நிச்சயமாக கண்டிப்பார்கள். ஆனால் முக்தார் கண்டிக்கவில்லை. முக்தார் சீமானுடைய முகத்திரை கிழித்து நார் நாராக, இங்க பாரா தம்பி, குடிகார பையன் சீமான், கொள்கை இல்லாத சீமான், கோட்பாடு இல்லாத சீமான், திறன் நிதியில் தன் பிள்ளைகளை படிக்க வைக்கிற சீமான், தமிழ் மொழியில் பேச வேண்டும் என்று சொல்லுகிற சீமான், தன்னுடைய பிள்ளைகளை அமெரிக்கன் ஆங்கிலோ இந்தியா இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிக்க வைக்கிற அந்த சீமான், வேலை இல்ல, வெட்டி இல்ல, வெட்டி ஆபீசரு, இவனுக்கு எங்க இருந்து இவ்வளவு பணம் வந்தது, இவெல்லாம் எப்படி வந்து தமிழ் மொழி தமிழ் மொழி தமிழ் தேசியம் அப்படின்னு பேசிக்கிட்டு தான் புள்ளியை கொண்டு போய் இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிக்க வைக்கிறான் பாரா தம்பி அப்படி என்று ஒரு சிறுவனுக்கு சின்ன வயசுலேயே அந்த மூளை மங்கிவிடக் கூடாது அப்படி என்று மிகப்பெரிய பாடத்தை எடுத்ததோடு மட்டும் அல்லாமல் இந்த குடிகார பைய சீமானை வச்சு செய்திருக்கிறார் முக்தார். முக்தாருக்கு நம்முடைய சார்பாக வாழ்த்துக்கள். அதாவது சீமான சல்லி சல்லியா நொறுக்கிட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த மொத்த வீடியோ போதும் இந்த மொத்த ஆமை கூட்டமும் கதறி கொண்டிருப்பதற்கு அது மட்டும்தான் காரணம். ஸ்டாலின் பாரதி, அந்த ஒரு சின்ன பையன், நல்ல குண்டா பப்ளியா அழகாக தமிழ் பேசக்கூடியவன். ஆனால் அவனுக்கு தமிழ் தேசியம் என்ன அப்படின்னு தெரியல. நிறைய புத்தகங்கள் வாசிப்பான்னு நினைக்கிறேன். ஆனால் அவன் வந்து மத்த யூடியூப் சேனலுக்கெல்லாம் போனா அவனை பேச வைத்து அதை அப்படியே எடுத்து அதை வீடியோவா போடுவாங்க. இதன் மூலமாக அவனை குட்டி சீமான் என்று இந்த நாம் தமிழர் ஆமை குஞ்சுகள் வந்து அவனை கொண்டாட ஆரம்பித்தார்கள். கொண்டாடுவதில் தவறு இல்லை, நாங்களும் அந்த குழந்தையை கொண்டாடுகிறோம். ஆனால் அந்த குழந்தை அறியாமையால் தவறு செய்து கொண்டிருக்கிறது என்பதை எப்படியாவது உணர்த்த வேண்டும். இது எல்லாருக்குமே பல பேருக்கு இருந்திருக்கும். அந்த வேலையை முக்தார் செஞ்சிருக்கார், அவ்வளவுதான். இதுக்கு போக்சோலாம் வராது. அதனால சட்டமும் தெரியாது, இந்திய அரசியலமைப்பும் தெரியாது, எதுவுமே தெரியாமல் இந்த ராவணா, தென்னகம், உடனே விடி தமிழா, இவெல்லாம் ராத்திரிலாம் தூங்குவானா என்னன்னு தெரியல. இப்படிப்பட்ட பல இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய ஆமை குஞ்சுகள் வைத்திருக்கிற அந்த யூடியூப் சேனல்ல முக்தாரை கைது செய்ய வேண்டும், முக்தாரை உடனே கைது செய்ய வேண்டும். ஏன்னா பதறீங்க கதறீங்க? கைது செய்யப்பட வேண்டிய சீமானே வெளியில சுத்திட்டு இருக்காப்ல. அதாவது சாதாரணமாக ஒரு SC/ST ஆக்ட்ல ஒருத்தர் மேல வழக்கு பதிவு செய்தால் உடனடியாக டிஎஸ்பி விசாரணை செய்து உடனடியாக கைது செய்வார். ஆனால் சீமான் மேல் இது இரண்டாவது முறையாக SC/ST வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் அது அப்படியே கிடப்பிலேயே கிடக்கு. இதற்கு சீமானை மட்டுமல்ல, ஆளுகிற ஆட்சியும் தான் நாம் குறை சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. ஏன்னா சீமானை எதற்காக இப்படி விடுகிறீர்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. ஒரு பக்கம் பார்த்தா அவனே பேசி அவனே அழிஞ்சு போகட்டும் அப்படின்னு சொல்லி வந்து விட்டீங்களா? அப்படி இல்லை என்றால் வேற என்ன காரணம் அப்படி என்பதும் மக்களுக்கு ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கு. ஏன்னா ஒரு சாதாரண மனிதன் ஒருத்தரை பார்த்து இந்த மாதிரி வார்த்தையை பயன்படுத்தி விட்டால் உடனடியாக கைது செய்து SC/ST act போட்டு ரிமாண்ட் பண்ணிடுறீங்க. ஆனா சீமானை ஏன் பண்ணல? இப்படி நிறைய கேள்விகள் இருக்கு. அதுக்குள்ள முக்தார் தவறே செய்யாத போது முக்தாரை கைது செய்ய வேண்டும், கைது செய்ய வேண்டும், என்ன செய்ய வேண்டும்? ஒண்ணும் புரியலையே. உங்களுக்கு என்னடா தெரியும்? கான்ஸ்டியூஷன் என்னன்னு தெரியுமா? ஐபிசினா என்னன்னு தெரியுமா? இப்ப ஐபிசியை வந்து மாத்திட்டாங்க, அதுவாது உங்களுக்கு தெரியுமா? என்ன தெரியும்? ஏதோ சீமான் துப்புற அந்த எச்சையில இருந்து கொஞ்சம் எடுத்து நீங்க ஏதோ பேசிட்டு இருக்கீங்க, அவ்வளவுதான். முக்தார் அந்த சின்ன குழந்தைய கூட்டு உட்கார வச்சு, இங்க பாருடா தம்பி, தமிழ் தேசிய பேசுறவன் புள்ள எங்க படிக்குது பாரு, இங்க பாருடா தம்பி, சீமானால் பாதிக்கப்பட்ட எவ்வளவு பெரிய குடும்பம்லாம் இருக்கு பாரு அப்படி என்று அந்த பையனுக்கு வகுப்பு எடுத்திருக்கிறார் அப்படி என்றால் என்னுடைய பார்வை. என்ன, அதை கொஞ்சம் ஆக்ரோஷமாகவே எடுத்திருக்கிறார். ஏன்னா அந்த தம்பி வந்து பாத்தீங்கன்னா என்னமோ கிட்டத்தட்ட அவனுக்கு என்ன ஒரு 13-14 வயசு இருக்குமா? அவனுக்கு என்ன வரலாறு தெரியும்? மொத்த வரலாறே வந்து திராவிடம்னா என்னன்னு திருப்பி திருப்பி கேட்கிற உங்களுக்கு சொல்றேன். சீமான் வந்து உஷாரா ஒரு கையில் எடுத்திருக்கிறான் ஒரு விஷயத்த. அயோத்திதாச பண்டிதரையும் ரெட்டமலை சீனிவாசனையும் நாங்கள் எங்களுடைய தலைவனாக ஏற்றுக்கொள்வோம், அம்பேத்கரை எங்களுடைய வழிகாட்டுதலாக தான் நாங்கள் பார்ப்போம். டேய், நீ உருட்டுற உருட்டு, நான் அங்கிருந்தே உனக்கு வரண்டா. அயோத்திதாச பண்டிதர் பயன்படுத்திய வார்த்தை தான் திராவிடம். அதற்கு பின்னால் தான் தந்தை பெரியாரே அந்த திராவிடம் என்கிற வார்த்தையை அங்கிருந்து தான் அவர் எடுத்து வந்தார். இது முதல்ல சீமானுக்கு தெரியுமா? இந்த சீமானிக்கு குடிகார பையனுக்கு வரலாற படிக்கணும், சீமான் வரலாற படிக்கணும். அயோத்திதாச பண்டிதர் சொல்றாரு, இந்த திராவிடம் என்பது, திராவிட பாஷை என்பது தமிழ் மொழி அப்படி என்பதை அவர் அப்பவே சொல்லிட்டாரு. இது தெரிஞ்சா இந்த குடிகார பையன் சீமான் அயோத்திதாச பண்டிதரையும் விமர்சிக்க ஆரம்பித்து விடுவான். வரலாறு போய் தேடி படிங்க. ரெண்டாவது, புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் தன்னுடைய ஆய்வு கட்டுரை சும்மா ஏதோ புத்தகமா எழுதி வச்சுட்டு போகல, அவர் வந்து ஆய்வு செய்கிறார், அதாவது PhD பண்றார். அவர் வாங்கிய பல PhDகள்ல இதுவும் ஒண்ணு. அவர் குறிப்பிடும் போது சொல்கிறார், இந்த இந்து தேசம் என்பதே திராவிட பூமி தான், இங்கு முழுமையாக திராவிடர்கள் தான் வாழ்ந்திருக்கிறார்கள். திராவிட மொழி என்பது, திராவிட பாஷை என்பது தமிழ் மொழி. இடையில் இந்த பாரசீகர்கள் உள்ள வரும்போது, நாகர்கள் உள்ள வரும்போது மொழி மாற்றம், உருமாற்றம் அப்படி பல விஷயங்கள் நடக்கிறது. ஆனால் இந்த திராவிடமும் இந்த திராவிட சொல்லும் அப்படியே ஏன் நின்றது என்றால், புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்கிறார், அவருடைய ஆய்வில் சொல்கிறார், ஏன் திராவிடம் என்ற சொல் அப்படியே நின்றது என்றால், இந்த திராவிட மக்களும் தமிழ், அது தமிழின் மேல் இருந்த பற்றால், அவர்கள் அதன் மேல் கொண்டிருந்த பாசத்தால் இன்று வரை திராவிடம் நிலைத்து நிற்கிறது அப்படின்னு சொல்லி புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் தன்னுடைய ஆய்வு கட்டுரையில் எழுதியிருக்கிறார். ஆக திராவிடம் என்பது, திராவிட பாஷை என்பது எல்லாத்துக்கும் எங்க கிட்ட விளக்கமும் இருக்கு, ஆய்வு கட்டுரை நூலும் இருக்கு. ஆனா திராவிடம் என்பது ஒரு வெற்று வார்த்தை, திராவிடத்துக்கு ஒரு பொருளே கிடையாது.
அதாவது போக்கத்த பசங்க போற வழியில போற போக்குல ஏதாவது பேசிட்டு போலாம் தம்பி. ஆனால் நாங்கள் ஆய்வுகளை ஆதாரத்தோடு கொண்டு வந்து உங்களை அப்படியே அடி பட்டார் பட்டார் அடிப்போம். உங்களுக்கு தெம்பு இருந்தால், திராணி இருந்தால், இந்த இதை பார்க்கிற ஆமை குஞ்சுகள் யாராவது இருந்தால் இதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க. அயோத்திதாச பண்டிதர் எங்க சொல்லியிருக்காருன்னு நீ வந்து மறுப்பு உன்னால் சொல்ல முடியுமா? எங்க சொல்லியிருக்காரு, எந்த புத்தகத்தில், எந்த அவர் வந்து எந்த நூல்ல சொல்லியிருக்காருன்னு என்னால சொல்ல முடியும் ஆதாரத்தோடு. புரட்சியாளர் அம்பேத்கர் என்ன ஆய்வு செய்து எந்த ஆய்வு கட்டுரையில் அதை சொல்லியிருக்கிறாரு என்னால சொல்ல முடியும். ஆனா உங்ககிட்ட ஆதாரமும் கிடையாது. ஆதாரம் இல்லாமல் பிறந்தவர்கள் தான் நீங்கள். ஆகவே தான் எங்களை ஆதாரம் இல்லாதவர்களாக மாற்ற உங்களுடைய அந்த பார்ப்பனிய ஆரிய கும்பலுக்கு பலியாகி பணம் வாங்கி கொண்டு எங்களை ரொம்ப அநாகரிகமாக திராவிடம் என்பது ரொம்ப வந்து பொருளற்ற சொல் அப்படி என்று எங்களை சுருக்க பாக்குறீங்க. டேய், உங்க ஒப்பன் இல்ல, உங்க ஒப்பனுக்கு உங்க ஒப்பன் இல்ல, குடிகார சீமான் இல்ல, இந்த மாதிரி பல குடிகார சீமான் வந்தாலும் திராவிடத்தையும் திராவிட தமிழ்நாட்டையும் இந்த பெரியார் மண்ணையும் ஒரு மயிரும் புடுங்க முடியாது. அதாவது இன்னொரு கேள்வி, சீமான் வந்து பிறந்த நாளை கொண்டாட மாட்டாராம், இறந்த நாளை மட்டும்தான் கொண்டாடுவாராம். இப்ப நமக்கு ஒரு 2-3 கேள்வி வருது. இப்ப இடையில பாத்தீங்கன்னா காளியம்மாளுக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்லியிருந்தார். எப்பவுமே வந்து இறந்த நாளை மட்டுமே கொண்டாடுகிற இந்த சீமான் காளியம்மாளுக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? அப்ப காளியம்மாள் இறந்து போனதற்கு சமம் என்று சீமான் கருதியதால் அந்த வார்த்தை சொன்னாரா? அப்ப உன் பிள்ளைக்கு நீ பர்த்டே கொண்டாடுனீங்க, தமிழ்ல பேசாம ஹாப்பி பர்த்டே டு you அப்படின்னு பாட்டு பாடி நீ உங்களுடைய துணை மனைவியா, அது ஏதோ மனைவியோ துணைவியோ அவங்க, அதாவது அந்நியார் கயல்விழி அவர்கள், அவங்க உங்க கட்சிக்கார ஆமை குஞ்சுகள் எல்லாரும் சேர்ந்து தமிழ்ல தான் பேசணும், தமிழ்ல தான் பேர் வைக்கணும், தமிழ்ல தகப்பன் பேரு அந்த இன்ஷில கூட தமிழ்ல தான் போடணும்னு சொன்ன இந்த சீமான் அப்படி இல்லைன்னா தன்னுடைய மனைவியையோ தாயையோ இன்னொரு புணர்வதற்கு சமம் என்று பொது மேடையில் ரொம்ப வக்கிரமாக உக்கிரமாக பேசிய சீமான் உன் பிள்ளைக்கு பிறந்த நாள் கொண்டாடினியா, ஹாப்பி பர்த்டே டு you போட்டியே, என்ன சொல்றது? இல்ல இப்ப நீங்க சொன்னதே அப்படியே திருப்பி உங்களுக்கு கொடுத்துறதா? இப்படி குடிச்சிட்டு குடி போதையில உலக ஒருத்தனை வச்சுக்கிட்டு தலைவனா அதற்கு முட்டு கொடுப்பதாக சொல்லிக்கொண்டு அதை வைத்து அதுல 4 காசு பார்க்கிற இந்த கும்பலுக்கே இவ்வளவு இருந்தால் திராவிடத்தால் கல்வி பெற்று இடஒதுக்கீடு பெற்று படித்து இன்று ஒரு நல்ல நிலைமைக்கு வந்து திராவிடம் என்னை எவ்வளவு உயர்த்தி இருக்கிறது அப்படி என்பதோடு ஆதாரத்தோடு நிற்கிற நாங்கள் எவ்வளவு பேசுவோம். ஆக முக்தாரை கைது பண்றதெல்லாம் அதெல்லாம் டேய் போங்கடா, போய் வேலை இருந்தா பாருங்க, புள்ள குட்டிகளை படிக்க வைங்க, வரலாற படிங்க. இப்ப நான் சொன்னேன் இல்லையா, அயோத்திதாச பண்டிதர் என்ன சொல்லியிருக்கிறார், புரட்சியாளர் அம்பேத்கர் திராவிடம், திராவிட பாஷை, திராவிட மொழி என்னன்னு சொல்லியிருக்காருன்றத போய் நூலகங்கள்ல தேடுங்க, இருக்கு, போய் படிங்க. அதை விட்டுட்டு வாட்ஸ்அப்ல வர்றத வாந்தி எடுக்கிறத, சீமான் பேசுறத இதெல்லாம் நக்கிக்கிட்டு கடைசி வரைக்கும் ஆமை குஞ்சுகளாகவே சுத்தி இருக்கும்னு சொன்னா உங்களை எவனாலும் காப்பாற்ற முடியாது. உங்களால் இந்த நாடும் பாதிக்கப்பட போவது கிடையாது. நீங்களும் இந்த தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஒரு பிசுறுகள் தான் என்று கூறிக்கொண்டு புரட்சியாளர் அம்பேத்கரை பிடிக்கல தொங்கிடு, தந்தை பெரியாரை பிடிக்கல தொங்கிடு, இந்த நாட்டுக்கு நீ எல்லாம் பாரமா இருக்க வேண்டிய கூந்தலே கிடையாது என்று கூறி நம்முடைய நேயர்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்றேன். நீங்கள் இப்படிப்பட்ட அந்த கேவலமான சிந்தனையோடு இருக்கக்கூடிய இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய இந்த சீமானை ஒருபோதும் நீங்கள் பின்பற்றக்கூடாது அப்படி என்பதை என்னுடைய வேண்டுகோளாகவே வைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நம்முடைய சேனல் Kannai Nambathey 007 like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. நான் உங்கள் கிருஷ்ணா. நன்றி, வணக்கம்.